ஓடுது.
தலைவா போங்க, தலை உள்ள போங்க. போங்கண்ணே, சும்மா போங்க, நான் பார்த்துட்டு போங்க.
அவர் பயந்து நிப்பாட்டிட்டாரு. என்ன படம் நிற்கிது?
பாம்புலாம் படையும் சொல்லுவாங்க.
எல்லாம் ஓடுறோமா இல்லையா? அவரு பிடிப்பாரு முன்னாடி, இவரு வீரத்துல பிடிப்பாரு. மறுபடியுமா?
கொஞ்சம் சுருக்க போடுங்க, போங்கண்ணே. மக்களே, இந்த மாதிரி எந்த பாம்பை பார்த்தாலுமே ஃபாரஸ்ட் வனத்துறை தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுங்க. அவங்க வந்து பிடிச்சி கொண்டே விட்டுருவாங்க. இல்லை பாம்பு பிடி வீரர்களுக்கு தகவல் கொடுங்க, அவங்க பிடிச்சி கொண்டே விட்டுருவாங்க. இது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாவடி போஸ்ட்டு. இந்த நாவடியில் வந்து இப்போ பாம்பு ஒன்று வந்துருச்சு, எங்கள் கொடாப்பில் வந்து இருக்குன்னு சொல்லி காலையிலே தகவல் கொடுத்துருந்தாங்க அதிகாலையில். இப்போ வந்து பார்த்தோம். இங்கே வந்து பார்த்தா அது நல்ல பாம்பு. கொடாப்புக்குள்ளே எப்போதுமே இது ஒன்றும் இல்லை, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுலேயும் சிறுவர்களையெல்லாம் கொடாப்புக்கு பக்கத்துலேயே இதுலேயே விடக்கூடாது. இரவு நேரங்களில் இதெல்லாம் கோழி அடைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் இது பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி பாம்புகள் உள்ளே புகுந்துடும். இது வந்து இதுக்கிட்ட ஒரு குணம் ஒன்று இருக்குது. இந்த நல்ல பாம்புக்கிட்ட ஒரு குணம் இருக்குது. இந்த பாம்பு நல்ல பாம்பு. இந்த பாம்புக்கிட்ட ஒரு குணம் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு சில பாம்பு நைட்டு வேட்டையாடும், ஒரு சில பாம்பு பகல் வேட்டையாடும். ஆனால் இந்த பாம்பு இரவு பகல் ரெண்டுமே வேட்டையாடும். தலைவன் ரொம்ப கில்லாடி அதில். அதே மாதிரி கண்ணுக்கே தெரியாமல் நைஸாக நகண்டு நம்மளுக்கு தெரியாமலே நம்ம கூடவே ரொம்ப ரொம்ப காலங்கள் இருப்பார். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடையது. மக்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப.
வால்லாம் அடிபட்டு கிடக்கு பிஞ்சு.
அது அப்படிதான்.
அது இது
இல்லை பிஞ்சு இருக்கு.
அப்படிதான்.
பகுதி, இந்த பகுதி.
ஆ ஆ.
அது இந்த டொயினில் மட்டும் சுருக்கு போட்டு அப்படியே இது பண்ணிடுங்க. சும்மா வானே, இந்த சுருக்கம் மட்டும் போடுங்கண்ணே.
சுருக்கு போடும்.
சுருக்கு போடணுன்னா அந்த சுருக்கு இல்லை, டொயினில் சுருக்கு போடுவீங்க என்ன?
எப்படி சுருக்கு போடுறது தெரியலையே.
டொயினில் சுருக்கு போட தெரியாதா?
சாக்கு நமக்கு. ம்.
போடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
எவ்வளோ
ம்,
எவ்வளோ அப்படியா?
அது உள்ளே போகாது. அப்படியே வாலை ஊனிக்கிட்டு மேலே மேலே இது பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆஃப் பண்ண வீடியோ.